அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? முதல் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் வரக்கூடிய பறக்கலாம் கண்ணே கதை படிப்போம் என்ற பகுதியை ANIMATION VIDEO-வாக கிரியேட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதுபோல் வீடியோக்களை கண்டுகளிக்க நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் நம் உருவாக்கப்படக்கூடிய ANIMATION வீடியோக்கள் அனைத்துமே Q R code பாடப்பகுதியில் கொடுக்காத தலைப்புகளை எடுத்துதான் நம் ANIMATION VIDEO வந்து கிரியேட் செய்து கொண்டு இருக்கிறோம். இதற்கு உங்கள் மேலான ஆதரவை தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்ப கதைக்கு போகலாம் வாங்க. ஒரு அழகிய காடு. அங்கு தாய் குருவியும் தன்னுடைய குஞ்சு குருவியும் வாழ்ந்து வருகிறது. தாய்க்குருவி ஒரு நாள் சிந்தித்தது. தன்னுடைய குஞ்சுகளுக்கு இறகுகள் நன்றாக வளர்ந்துவிட்டது என்பதை உணர்ந்து அதை உணவு தேடக் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று எண்ணியது. தாய்க்குருவி தன் தன் குஞ்சு குருவியிடம் சென்று, கண்ணே வெளியே வா என்று கூறியது. அதற்கு குஞ்சு குருவி, எதற்கு அம்மா என்று கேட்டது. அதற்கு தாய்க்குருவி, உயிரே பறக்கலாம், வெளியே வா என்று கூறியது. அதற்கு குஞ்சு குருவி, எனக்கு இறகுகள் வளரவில்லையே என்று கூறியது. மீண்டும் தாய்க்குருவி, உன்னுடைய சிறகுகள் வளர்ந்துவிட்டது பார் என்று கூறியது. ஆமாம் அம்மா என்று கூறியது குஞ்சு குருவி. இப்பொழுது பறந்து பார் என்று கூறியது தாய்க்குருவி. அப்போ குஞ்சு குருவி மேலே பறக்க ஆரம்பித்தது. ஐ, மேலே பறக்கிறேன் என்று கூறிக்கொண்டே பறந்தது. தாய்க்குருவியும் குஞ்சு குருவியும் இப்பொழுது உணவு தேடச் சென்றது. தன் குஞ்சுக்கு பறக்க கற்றுக் கொடுத்தது, உணவை தேடவும் கற்றுக் கொடுத்தது. இருவரும் உணவு தேடி சாப்பிட்ட பிறகு கூட்டுக்குள் திரும்பி வந்தது. இக்கதையின் மூலம் தன்னுடைய குஞ்சு குருவிக்கு பறக்கவும் உணவு தேடவும் கற்றுக் கொடுக்கிறது என்பதே கதையினுடைய மையக் கருத்தாக அமைகிறது. இந்த காணொளி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.